நடிகர் கலையரசன் சமகால தமிழ் சினிமாவில் ஒரு சிறந்த நடிகர் என்பதை சொல்லித்தான் தெரிய வேண்டியதில்லை. 2010ஆம் ஆண்டு மிஸ்கினின் நந்தலாலா திரைப்படத்தின் மூலம் ஒரு நடிகராக அறிமுகமான கலையரசன் தொடர்ந்து அட்டகத்தி, முகமூடி, மதயானை கூட்டம் போன்ற திரைப்படங்களில் நடித்திருந்தார். துணை கதாபாத்திரங்களில் நடித்துக் கொண்டிருந்தவருக்கு ப. ரஞ்சித்தின் மெட்ராஸ் திரைப்படம் ஒரு திருப்புமுனையாக அமைந்தது. ஒரு கட்டத்தில் சில திரைப்படங்களில் இவர் கதாநாயகனாக நடித்திருந்தாலும் துணை கதாபாத்திரங்களில் நடிக்கவே அதிகப்படியான வாய்ப்புகள் வந்தது. பெரும்பாலும் இயக்குனர் ப. ரஞ்சித் மற்றும் மாரி செல்வராஜின் பல திரைப்படங்களில் முதன்மையான கதாபாத்திரங்களில் கலையரசன் நடித்திருந்தார். கபாலி, சார்பட்டா பரம்பரை, வாழை உள்ளிட்ட 30க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்திருக்கும் கலையரசன் சமீபத்தில் அளித்திருந்த பேட்டியில், தமிழ் சினிமாவை பொறுத்தவரை ஒருமுறை துணை கதாபாத்திரத்தில் நடித்தால் தொடர்ந்து குணச்சித்திர கதாபாத்திரங்களில் நடிக்கவே அதிகப்படியான வாய்ப்புகள் வருகிறது. மேலும் இறந்து போகும் கதாபாத்திரங்கள் என்றால் என்னையே தமிழ் சினிமாவில் அதிகமாக தேர்ந்தெடுக்கிறார்கள். மலையாள சினிமாவைப் போல தமிழ் சினிமாவிலும் சிறந்த நடிகர்களுக்கு கதாநாயகனாக நடிக்க வாய்ப்பளிக்க வேண்டும் என மனவேதனையோடு தெரிவித்திருக்கிறார். தமிழ் திரையுலகில் சிறந்த கதையம்சம் கொண்ட திரைப்படங்களை கொடுத்து வரும் நடிகர்களில் arulnithiயும் ஒருவர். 2010ஆம் ஆண்டு வம்சம் திரைப்படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் ஒரு கதாநாயகனாக அறிமுகமான arulnithi தான் நடித்த முதல் திரைப்படத்திலேயே தமிழ் ரசிகர்களின் கவனத்தை ஈர்த்தார். தொடர்ந்து மௌனகுரு, டிமாண்டி காலனி, ஆறாவது சினம், இரவுக்கு ஆயிரம் கண்கள், டைரி, தேஜாவு, கழுவேத்தி மூர்க்கன் என பல வெற்றி படங்களில் தொடர்ந்து நடித்து வருகிறார். இவருடைய படங்கள் பெரும்பாலும் வித்தியாசமான கதைக்களங்களில் அமைந்திருக்கும். அதாவது arulnithi horror, thriller, romantic, action, sentiment என எந்த படங்களாக இருந்தாலும் அதில் சிறப்பாக நடித்து அனைவரையும் ஆச்சரியப்படுத்தி விடுவார். சமீபத்தில் இவர் அளித்திருந்த பேட்டியில், அரசியல் பின்புலம் உள்ள குடும்பத்திலிருந்து நான் வந்திருந்தாலும் சினிமாவில் தன்னந்தனியாக சாதிக்கவே விரும்புகிறேன். அதன் காரணமாக இன்றைக்கு நான் நல்ல கதையம்சம் கொண்ட திரைப்படங்களில் நடித்திருந்தாலும் எனது சம்பளம் குறைவுதான். சொந்த காலில் சாதிப்பதற்காகவே சினிமாவுக்கு நடிக்க வந்தேன். வருடத்திற்கு ஒரு திரைப்படமாவது நடித்து ரசிகர்களை திருப்திப்படுத்த வேண்டும் என்பதே எனது ஆசை எனவும் குறிப்பிட்டிருக்கிறார். கிஷோர் ஒரு வில்லன் நடிகராகவும் குணச்சித்திர நடிகராகவும் இவரை நம்மில் பல பேருக்கு தெரியும். 2007ஆம் ஆண்டு வெற்றிமாறன் இயக்கத்தில் வெளியான பொல்லாதவன் திரைப்படத்தில் ஒரு நேர்மறையான வில்லன் கதாபாத்திரத்தில் நடித்ததன் மூலம் புகழ்பெற்ற கிஷோர் அந்த திரைப்படத்திற்கு பின் தனது பெயரை பொல்லாதவன் கிஷோராக மாற்றிக்கொண்டு தமிழ் சினிமாவில் பல முன்னணி நட்சத்திரங்களின் திரைப்படங்களில் குணச்சித்திர கதாபாத்திரங்களிலும் வில்லன் கதாபாத்திரங்களிலும் நடித்து அசத்தி வருகிறார். கர்நாடகாவை பூர்வீகமாக கொண்ட கிஷோர் சிறு வயதிலிருந்தே ஒரு நடிகராக ஆசைப்பட்டு 2004ஆம் ஆண்டு கண்டி என்ற கன்னட திரைப்படத்தின் மூலம் அறிமுகமாகி தனது முதல் திரைப்படத்திலேயே சிறந்த நடிகருக்கான கர்நாடக அரசின் மாநில விருதை வென்றார். தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் என இதுவரை 200க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்திருக்கும் கிஷோர் ஒரு நடிகராக மட்டுமல்லாமல் சொந்தமாக விவசாய பண்ணை வைத்து விவசாயமும் செய்து வருகிறாராம். சமீபத்தில் இவர் அளித்திருந்த பேட்டியில், நாம் எந்த துறையில் பணியாற்றினாலும் விவசாயத்தை கற்றுக்கொண்டு அதை கைவிடாமல் பாதுகாக்க வேண்டும். காரணம், விவசாயமே நம்மையும் நம் நாட்டையும் காக்கும் என்று தன்னம்பிக்கையோடு குறிப்பிட்டிருக்கிறார்.